வணக்கம். 7ஆம் வகுப்பு இயல் 2ல் அணிநிழல் காடுங்கிற தலைப்பில் நமக்கு வந்து பாடம் 2 அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், இந்த பாடத்திற்கான குருவினா சிறுவினா இதற்கான பதிலை தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ குருவினா பாருங்கள். 1, நாவல் மரம் எத்தனை தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது? அப்போ இந்த வினாவிலிருந்தே பதில் எழுதுகிறோம் பாருங்கள். நாவல் மரம் 6 தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது. எவ்வாறு 6 தலைமுறைகள் அப்படிங்கும்பொழுது தாத்தாவின் தாத்தா காலத்தில் நட்டு வைத்த மரம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதனால். 2, சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர் யாவர்? அப்போ சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர். அடுத்த பக்கம் 27 இருக்கு பாருங்க. காக்கை, குருவி, மைனா, கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்றும் ஆகும் அப்படின்னு இதை நீங்கள் இரண்டாவது குருவினாவுக்கு பதில் எழுதலாம். அதற்கடுத்து சிறுவினா, நாவல் மரம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் ராஜமார்த்தாண்டன் கூறுவன யாவை? இதற்கான பதில் வந்து இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு 5 பாயிண்ட் இல்லைன்னா 6 பாயிண்ட் எழுதுனா போதலாம். நான் வந்து உங்களுக்கு இந்த இதில் இருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்குறேன். இதில் உங்களுக்கு எளிமையான பதில் எது உங்களுக்கு எளிதில் மனப்பாடம் பண்ண முடியுமோ ஒரு 5 பாயிண்ட் எழுதுனா போதும். நன்றி.